Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Kerala திரையுலகமே ஹேமா கமிட்டி அறிக்கையால் ஆடிப்போயுள்ளது. பிரபல நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் என ஏராளமானவர்கள் மீது அடுக்கடுக்கான பாலியல் புகார்கள் எழுந்துள்ளது. இந்நிலையில் பிரபல நடிகர் ராதிகா சரத்குமார் கேரள திரைப்படங்களில் பல ஆண்டுகளாக நடித்து வந்துள்ளார். இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் குறித்து கேரளா செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு ராதிகா அளித்த பேட்டியில், கேரளாவில் படப்பிடிப்பின் போது வழக்கமாக உள்ள கேரவனில் ரகசியமாக கேமராக்கள் பொருத்தி நடிகைகள் ஆடையின்றி காட்சியளிக்கும் வீடியோக்களை பதிவு செய்கின்றனர். பின்னர் அந்த வீடியோக்களை அங்கே படப்பிடிப்பில் இருக்கும் நடிகர்கள் ஒன்றாக அமர்ந்து செல்போனில் பார்த்து ரசித்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் பலமுறை நானே நேரில் கண்டுள்ளேன். அதனால் தான் பயந்து போய் ஓட்டலில் அறை எடுத்து அங்கேயே நான் உடை மாற்றிக்கொண்டு படப்பிடிப்பு தளத்திற்கு வருவேன். அதன் பின்னர் நானே பலமுறை எனக்கு தெரிந்த நடிகைகளிடம் கேரவன் உள்ளே போய் வரும்போது கவனமாக போகுமாறு கூறியிருக்கிறேன். படப்பிடிப்பின் போது நிறைய நடிகைகளின் அறைக்கதவுகள் பலர் தட்டுவார்கள் என்று பார்த்திருக்கிறேன். பல பெண்கள் இது போன்ற தொந்தரவுகளை தாங்காமல் எனது அறைக்கு வந்து உதவி செய்யுமாறு கேட்ட தருணங்களும் உண்டு. இன்று சில நடிகைகள் எங்களுக்கு எந்த சம்பவமும் இது போன்று நடக்கவில்லை என்கின்றனர். ஆனால் அதில் உண்மையில்லை. அவர்களுக்கு நடந்தது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்று தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.